வணக்கம் நண்பர்களே, TNPSC 5 Minutes Easy இது உங்கள் தேர்வு துணை. Group 2 and 2A எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்காக 85 டேஸ் ஸ்டடி பிளானரோட ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி 1 வீக் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது செகண்ட் வீக். நேற்று டே 8க்கு நான் கொஷின் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதுக்கான ஆன்சரை நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். எப்படி எழுதிருக்கீங்கன்னு கொஞ்சம் ஆன்சரை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கி என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னா, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே நிதி பகிர்வு மற்றும் சரக்கு சேவை வரி, இந்த டாபிக். இந்த டாப்பிக்லேருந்து 10th ஸ்டாண்டர்டில் யூனிட் 4 அரசாங்கமும் வரிகளும் இதுவும், அது மாதிரி 11th standard commerce புக்கில் நேர்முக வரிகள், அதே காமர்ஸ் புக்கில் மறைமுக வரிகள் ரெண்டுமே படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு லெசனுமே படிச்சுக்கோங்க. Because இந்த ரெண்டு லெசனுமே ஒரு 3 to 4 pages தான் இருக்கும். ஒரு ஒரு லெசனும் 3 பேஜஸ் தான் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து படிச்சுக்கோங்க. பேஜஸ் கம்மியாக இருக்கிறதுனால தான் ரெண்டு லெசனையும் ஒன்றா கொடுத்துருக்கேன். ஸோ இதை முடிச்சிருங்க. ஸோ இன்றைக்கி படிக்க வேண்டியது அரசாங்கமும் வரிகளும், 11th standard காமர்ஸில் நேர்முக வரிகள், அதே 11th standard காமர்ஸில் மறைமுக வரிகள். இந்த ரெண்டு லெசனையும் படிச்சுக்கோங்க. ஈவினிங் இதுக்கான கொஷினை நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பார்த்து டெஸ்ட் எழுதுங்க. Thank you.